Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரி ரொம்ப கம்மியான விலையில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ரெண்டே பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரி மாடு வந்து சுழி சுத்தம், நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. மாடு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாமல் ஒரு சின்ன மாடாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா விலையை பார்த்துருவோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 27,500 அப்படின்னு மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சின்ன மாடு தான், ஒரு 6லேருந்து ஒரு 7 லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா வரும். வீட்டு பாலுக்கு தேவை, வீட்டு பாலுக்கும் கொடுத்துட்டு ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா இந்த மாட்டை வாங்கி வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு குறைவான தீனிலேயே வந்து பார்த்தோம்னா மாட்டை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த மாட்டை வந்து வாங்கி ரொம்பவே நல்லா பலனடையலாம். மாடு வந்து ஜெர்சி மாடு தான். பாலும் வந்து பார்த்தோம்னா ஹெச்எஃப் மாட்டை கம்பேர் பண்ணும்போது ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் சத்தாகவும் இருக்கும். சுழி சுத்தெல்லாம் வந்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். மாடு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு சுழி தப்புமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்ல அருமையான உடலமைப்பில், சின்ன உடலமைப்பு, நல்ல மடி அமைப்பு, காம்பு அமைப்பில் வந்து பார்த்தோம்னா இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா இந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கிறது போதுமானதாக இல்லைனாலும் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் வந்து பார்த்தோம்னா அடாப்ட் ஆகிக்கும். தலையீத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 6 to 7 litre கறவை திறன் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும். மாடு வந்து பார்த்தோம்னா மடி வளம் காம்பு வளத்தில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தோம்னா சொல்ல முடியாது. விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா 27,500 சொல்லியிருக்காங்க. 9 மாத சினையாக இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 10 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் எடுத்துக்கணும்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் டெலிவரியும் வந்து பார்த்தோம்னா அவைலபிள். விலை வந்து 27,500 வந்து சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தருவாங்க. இது போன்ற உங்களோட கால்நடைகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விற்பனை பதிவையும் ரொம்பவே வந்து எளிதாக்கி கொடுத்துடலாம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.